தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி எஸ்சி துறை சார்பில் ஆவண படுகொலைகளை தடுக்க தனி சிறப்பு சட்டம் இயற்ற மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி சென்னை ராயப்பேட்டை சத்தியமூர்த்தி பவனில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கே வி தங்கபாலு, காங்கிரஸ் கட்சியின் பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர், கிள்ளியூர் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் கட்சியின் சட்டமன்ற குழு தலைவருமான ராஜேஷ் ரஞ்சன் குமார், ஆர் டி ஐயின் மாநில தலைவர் கனகராஜ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் இயற்ற வேண்டும் என மத்திய மாநில அரசுகளுக்கு கோரிக்கை விடுத்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த எஸ்சி துறையின் மாநில தலைவர் எம் பி ரஞ்சன்குமார் அவர்கள் கூறும்போது, தமிழகத்தில் ஒரு சில இடங்களில் நடக்கின்ற ஆணவ படுகொலையை கண்டித்து மாநில அரசும் மத்திய அரசும் ஆணவ படுகொலைகளை தடுக்கும் வண்ணம் தனி சட்டம் கொண்டுவர வேண்டும் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் எஸ்சி துறை சார்பில் முதலமைச்சர் அவர்களுக்கு தமிழ்நாட்டில் ஆணவ படுகொலை தடுப்பு சட்டம் கொண்டுவர வேண்டும் என்று வேண்டுகோள் வைக்கிறோம். தலித் சமுதாய மக்கள், இளைஞர்கள் படுகொலை செய்யப்படுவது கவின் படுகொலையோடு நிறுத்தப்பட வேண்டும். எதிர்காலத்தில் இதுபோன்ற படுகொலைகள் நடைபெறா வண்ணம் தடுக்கப்பட வேண்டும். தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் நம்பிக்கை. ஆகவே மத்திய அரசும் மாநில அரசும் இதில் கவனம் செலுத்த வேண்டும் என்பது வேண்டுகோள். ஆணவ படுகொலைக்கு எதிராக தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்று திமுக கூட்டணி கட்சிகள் முதல்வரை சந்தித்து கோரிக்கை வைத்திருப்பது தொடர்பான கேள்விக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவருடன் அது பற்றி பேசி முடிவெடுக்கப்படும். இந்த வேண்டுகோள் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் அவர்களும் தம்பி கவின் இல்லத்திற்கு சென்று ஆறுதல் சொல்லிவிட்டு வந்த பிறகு அதை தெரிவித்திருக்கிறார். காங்கிரஸ் கட்சி ஆணவ படுகொலையை தடுக்கப்பட வேண்டும், சட்டத்தின் மூலம் அது நிறுத்தப்பட வேண்டும் என்பதே எங்களுடைய வேண்டுகோள், எங்களுடைய விருப்பம். அதை நிறைவேற்றுவதற்கான வழிகளில் நாங்கள் முயற்சி எடுப்போம். ஆணவ படுகொலைகள் தொடர்பான தகவல்கள் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்திக்கு தெரியும். இதை பற்றி உரிய நேரத்தில் அவரும் வெளிப்படுத்துவார். பாராளுமன்றத்திலும் மக்கள் மன்றத்தில் வெளிப்படுத்துவார். படுகொலைகள் எந்த வண்ணத்தில் யார் மீது ஏவப்பட்டாலும் அது கண்டிக்கப்பட வேண்டியவை. அதை காங்கிரஸ் வன்மையாக கண்டிக்கிறது. அரசு அதிகாரிகளை இதற்கு பலியாகிற நிலை தவிர்க்கப்பட வேண்டும். தமிழ்நாடு காவல்துறை இந்தியாவிலேயே சிறந்த காவல்துறை என பெயர் பெற்றது. இதுபோன்ற நிலைப்பாடுகள் தமிழ்நாட்டு காவல்துறைக்கு தலைக்குனிவு ஏற்படுத்துகிறது. காவல்துறை தலைவர்கள் உணர வேண்டும். சரியான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கிறதா என்பது தொடர்பான கேள்விக்கு பதிலளிக்காமல் மழுப்பல். அஃப்ரோஸ் விஷயத்தில் காங்கிரஸ் கட்சி தொண்டர்களுக்கு ஏதாவது பிரச்சினை என்றால் எந்த விலை கொடுத்தும் நாங்கள் காப்பாற்றுவோம். ஆகவே அதற்கான உரிய சட்ட நடவடிக்கைகளை, மாற்று நடவடிக்கைகளை எடுத்து வருகிறோம். தமிழக மக்கள் மன்றத்தில் மாற்றம் வர வேண்டும். பெற்றோர் இடத்தில் மாற்றம் வர வேண்டும். குழந்தைகளுக்கு அது பரவக்கூடாது. எந்த இடத்திலும் ஜாதிய வன்முறை நடப்பதை காங்கிரஸ் கட்சி முழுமையாக கண்டிக்கிறது. துணை போக மாட்டோம். நம்முடைய பெற்றோர்கள் குழந்தைகளோடு பேச வேண்டும். நண்பர்களாக பழக வேண்டும். குழந்தைகளுக்கு நல்ல விஷயங்களை சொல்லித்தர வேண்டும். ஜாதி, மதம், இனம் போன்ற பிரச்சனைகள் எல்லாம் தவிர்ப்பதற்கு சொல்லித்தர வேண்டும். நல்ல பண்புகளை கற்றுத்தர வேண்டும். திருநெல்வேலி காங்கிரஸ் கட்சி முன்னாள் மாவட்ட தலைவர் படுகொலை தொடர்பான கேள்விக்கு காவல்துறை நடவடிக்கை எடுப்பதாக எங்களுக்கு தெரிவிக்கிறார்கள். அடுத்த கட்ட நடவடிக்கைகள் பற்றி பலமுறை தமிழ்நாடு அரசுக்கு காவல்துறைக்கும் வேண்டுகோள் வைத்திருக்கிறோம். மாவட்ட தலைவர் கொலை மற்றும் அல்ல எந்த கொலை இருந்தாலும் தடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
இன்று தமிழ்நாடு காங்கிரஸ் எஸ்சி துறையின் சார்பாக ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக தனி சிறப்பு சட்டம் இயற்ற வேண்டி தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் மாநில தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகை அறிவுறுத்தலின்படி இன்று உண்ணாவிரதம் இங்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த ஆணவ படுகொலைகளை தடுக்க தனி சிறப்பு சட்டம் இயற்ற வேண்டும் என்ற காரணத்தை முன்னிறுத்தி இந்த அறவழியில் இன்றைக்கு எஸ்சி துறை இந்த உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தி வருகிறோம். குறிப்பாக தென் மாவட்டங்களில் கடந்த சில வருடங்களாக சில மாதங்களாக தொடர்ந்து ஆணவ படுகொலைகளும் ஜாதி ரீதியான வன்முறைகளும் தொடர்ந்து நர அரங்கேறி கொண்டிருக்கிறது. குறிப்பாக சொல்லப்போனால் பட்டியலின சமூக மக்கள் ஏதாவது ஒரு தவறு செய்தால் இந்த காவல்துறை நடந்து கொள்ளும் விதம், அதாவது யாராவது ஒரு பட்டியலின ஒருத்தர் சம்மந்தப்பட்டவங்க யாராவது ஏதாவது தவறு செஞ்சிருந்தாங்கன்னா அந்த காவல்துறை வந்து அந்த அவங்க வீட்டில் இருக்கிற அம்மாவை, தம்பியை, தங்கச்சியை, மாமாவை எல்லாரையுமே அந்த சட்டத்துக்குள்ளே அவங்கள கேஸில் போடுறதோ, சிறையில் தள்ளுறதோ, இல்லை தகாத வார்த்தைகளில் பேசுறதோ அவங்கள கையாளுற விதமே வந்து ரொம்ப கீழ்த்தரமாக ஹேண்டில் பண்ணுறாங்க. ஆனால் இதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆதிக்க சாதியில் இருக்கிறவங்களோ இல்லை வந்து ஒரு பண ஒரு வசதி லெவலில் வாய்ப்புகள் இருக்கிறவங்களோ ஏதாவது தவறு செய்தால் அவங்கள கையாளுற விதம் வேறு மாதிரி இருக்குது. இது எக்ஸாம்பிள் இந்த கவினுடைய படுகொலைக்கு வந்து ஒரு உதாரணம். ஒரு அவங்க வந்து அப்பா அம்மா ரெண்டு பேருமே அந்த கொலைக்கு உட்பட்டிருக்கா அந்த சம்மந்தப்பட்டிருக்காங்கன்றது எஃப்ஐஆரில் பதிவு பண்ணும். ஆனால் காவல்துறை அவங்க ரெண்டு பேரையுமே இந்த உண்ணாவிரதம் உட்காந்து அந்த பாடியை வாங்க மாட்டேன், அப்படி உடலை வாங்க மாட்டேன்னு சொல்கிற வரைக்கும் அந்த அரெஸ்ட் பண்ணல. இப்போ அவங்க அம்மாவை அரெஸ்ட் பண்ணல. இந்த நிலைமை வந்து காவல்துறையிலே ந நிலவுறதுனால இதுக்காக கண்டிப்பாக தனி சிறப்பு சட்டம் கொண்டு வர வேண்டிய சூழல் வந்து இப்போ நிலவுதுன்றதை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் உணர்ந்திருக்கார். அதை என் போன்ற எஸ்சி துறை தலைவர்கள்ட்ட அறிவுறுத்தி எங்களை இந்த ஆர்ப்பாட்டத்தை செய்ய சொல்லியிருக்கிறார். அவர் அறிவுறுத்தன் முறையில் நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை செய்திருக்கோம். எங்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர்கள், மாநில கமிட்டி எல்லாருமே எங்களுக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க. இந்த நாங்கள் இந்த முன்னெடுப்பை இன்றைக்கி நாங்கள் முதல் நாளாக வச்சுருக்கோம். இதை ஒட்டி எங்களுடைய மாநில தலைவரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் முதல்வர் அவர்களிடத்தில் சட்டமன்றத்தில் இதை பற்றி பேசுகிறேன்னு இருக்காங்க. இந்த தனி சட்டம் இயற்றுறதை சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் கலந்து ஆலோசித்து ஒரு தீர்மானமே நிறைவேற்றுறதுக்கு அழுத்தம் கொடுக்கறதா எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. அந்த நம்பிக்கையில் இந்த ஒரு நாள் அடையாள ஒரு உண்ணாவிரதம் நாங்கள் இருக்கிறோம். அப்படி அந்த அந்த மாதிரி ஏதாவது தொடர்ந்து செய்யலைன்னா இதை ஒட்டி அனைத்து மாவட்டங்களில் கூட எஸ்சி துறை சார்பாக கலெக்டர் அலுவலகம் முன்பு இந்த போராட்டத்தை நாங்கள் இதை இது உண்ணாவிரத போராட்டம், இது ஆர்ப்பாட்டமாகவோ போராட்டமாகவோ இல்லை அடுத்தடுத்த கட்டங்களாகவோ இதை தொடர்ந்து செய்வோம். கண்டிப்பாக ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்த வேண்டிய கட்டாயத்தில் இந்த இன்னைக்கு சமூகம் சென்று கொண்டிருப்பதை வலியுறுத்தி போராட்டங்களை தொடருவோம். அதாவது இன்றைக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து ஆண்டு கொண்டிருக்கிற மதிப்பிற்கும் மரியாதைக்கும் போற்றலுக்கும் உரிய முதல்வர் அவர்கள் சமூக நீதியின் பின்னணியில் வந்து தந்தை பெரியாரினுடைய வழித்தோன்றல், பெருஞ்ச பேரறிஞர் அண்ணாவின் கலைஞர் அவர்களின் வழித்தோன்றலாக இந்த ஆட்சியை சமூக நீதியின் ஆட்சியாக பல திட்டங்களை நிறைவேற்றிருக்கார். அந்த வரிசையில் இந்த ஆணவ படுகொலைக்கு முற்றுப்புள்ளி வைக்க தனி ச சிறப்பு சட்டம் இயற்றியும் அவர் காலத்தில் செய்யலைன்னா வேற எந்த காலத்தில் செய்ய முடியுன்றதை வலியுறுத்தி நாங்கள் அவரை வலியுறுத்துவோம்.